ஓம் சக்தி, ஓம் அதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ எதை பார்த்து எந்த மாற்றமும் இல்லாமல் தோல்வடைந்து செல்கின்றது, நாட்களை கடக்க வேண்டுமே என்ற நிலையில்தான் உன் வாழ்க்கையை நீ கடந்து கொண்டிருக்கின்றாய். என்ன செய்தாலும், எத்தனை முயற்சி எடுத்தாலும், எத்தனை முறை கதறி அழுதாலும் எதுவுமே நீ எதிர்பார்த்தபடி நடக்கவில்லை. எனவே காத்திருந்து பொறுமை இழந்து எதுவரை செல்லுமோ அதுவரை செல்லட்டும் என்ற முடிவிற்கு வந்தும் விட்டாய். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை என்பது நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். நீ எதிர்பார்த்து ஏங்கி நின்று காத்திருந்த காலகட்டத்தில் நடக்காததெல்லாம் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் சட்டென்று நடந்து உனக்கு ஆச்சரியங்களை அள்ளித்தரும். அடுத்த நொடி என்ன நடக்கும் என்பதை அறியாமல் இருப்பதுதானே நம் வாழ்வில் சுவாரஸ்யம். எண்ணங்கள் தான் வாழ்க்கை. எண்ணங்களை உயர்வாக வைத்துக்கொள் குழந்தையே. உன் எண்ணங்கள் எப்பொழுதும் வா, அதுதான் நாளை நிச்சயம் நடக்கும். எது நடக்க வேண்டும் என்று நீ தினம் தினம் நினைக்கின்றாயோ, என்னுடைய பாதங்கள் மீது நீ மனம் செலுத்தினால் தியானமும் தாரணையும் விரக்தி அடையும். ஒரு முகப்பட்ட மனதில் என் சிந்தனை பின்தொடரும். இதைதான் நான் உன்னை செய்ய வைக்கின்றேன். எடுத்த காரியம் தடங்கள் இன்றி முடிய உனக்கு முழு மனதோடைய ஆசிர்வாதமும் மிக முக்கியம். நான் என் பிள்ளைகளோடு எதிர்பார்ப்பது உண்மையான அன்பை மட்டுமே, நம்பிக்கையோடு கூடிய பக்தியை மட்டுமே. அவ்வாறு அன்புள்ளம் கொண்ட பக்தியோடு என் பிள்ளைகளை நான் என்றுமே பிரிவதே இல்லை. வெள்ளத்திலிருந்து இனிக்கும், அலைகளில் இருந்து கடலும், இன்னும் தன்மையிலிருந்து கண்களும் புரிந்து செல்லலாம். ஆனால் என்னிடம் இருந்து ஒரு எளிய விசுவாசம் நிறைந்த அன்பான பிள்ளையை உலகில் உள்ள எதனாலும் எந்த சக்தியாலும் பிரித்துவிட இயலாது. என் அதிகமான அருளை பெற்று தரும் மிக சுலபமான செயல் எதுவெனில் அன்பை அளிப்பது மட்டுமே. அதற்கென்று எந்த முன் ஏற்பாடுகளும் தேவையில்லை, எந்த கருணைகளும் தேவையில்லை. என் இருப்பினாலேயே அம்மா அம்மா என்று துடிக்கும் இதயம் மட்டுமே அதற்காக அவசியம். அவ்வாறு என்னையே எடுத்திருக்கும் என் பிள்ளைகளின் வாழ்வு நம் என் பொறுப்பில் எடுத்துக்கொள்வேன். எனது இந்த வார்த்தைகளை இப்பொழுதும் நீ கேட்டுக்கொண்டிருக்கும் நீயும் என் மனம் நிறைந்த பிள்ளைதான். உன் வாழ்வில் நீ நினைத்த மாற்றங்களை நிச்சயம் நான் வழங்குவேன். நீ நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதை நான் நடத்தி தருவேன். எதை கண்டும் அஞ்சாதே, நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் அதிபராசக்தி.